ஹலோ மக்களே, எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? நாங்களும் இங்கே நலமாக இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம இந்த விலாகில் எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற ஒரு ஃபிக்கு மரம், தமிழில் அத்திப்பழ மரம்னு சொல்லுவாங்க, அதை தான் இப்போ நீங்கள் இந்த விலாகில் பார்த்துட்ருக்குறீங்க. அதை இது இது யாராவது ஏற்கனவே சாப்பிட்ருக்கீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அத்திப்பழத்தில் வந்துட்டு நிறைய ஃபைபர், கால்சியம், அயன் எல்லாமே இருக்குது. இது ஒரு நாளைக்கு ஒரு பழம் சாப்பிட்டா கூட ஆரோக்கியம் நம்மளை தேடி வீட்டுக்கு வருங்க. அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கிறீங்க. இது ஒரு இது ஒரு தடவை இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தாங்க. நம்ம வீட்டில் ஒரு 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 சம்மரில் இதை நான் நட் நாங்கள் நட்டு வச்சோம். அதுக்கப்புறம் இதிலேருந்து நிறைய பழங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதை நாங்கள் இந்த இந்த கோடை காலத்தில் இந்த இதில் நிறைய ஜூஸ் போட்டு நாங்கள் ந இந்த பழத்தை சாப்பிடுவோம். இது ஆரோக்கியத்திற்கு மிக மிக நல்லதுங்க. அதை தாங்க இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் யாராவது இந்த இந்த பழம் சாப்பிட்ருந்தீங்கன்னா அதை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.